எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 53 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலே உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, time save, நேரம் சேமிப்பு. அது போனால் திரும்ப வராது. மூணே விஷயம் திரும்ப வராதுங்க. time, நேரம் போனால் திரும்ப வராது. ரெண்டாவது, நல்ல மனிதர்கள், நல்ல நண்பர்கள், மனிதர்கள், உறவுகள், அவங்க நம்மளை விட்டு போனாங்கன்னா திரும்ப வர மாட்டாங்க. சரிங்களா? மூணாவது என்ன? முடிஞ்சு போன விஷயத்தை பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இனி நடக்க போகிற விஷயத்தை மட்டும் பார்க்கணும். காலம் பொன் போன்றோம். சரிங்களா? ஸோ அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க அதை சிந்திங்க. time save, நேரம் சேமிப்பு. இருக்கும்போதே கை கால் தெம்பு இருக்கும்போதே சேமித்து வச்சுக்கிங்க, இது நமக்கு நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், ஆண்ட் எறும்பு ஒன் பை ஒன்னாக போயிட்டு சர்க்கிளில் 6 மந்த்துக்கு உரியதை முன்னாடியே சேகரிச்சுக்கும். சின்ன சின்ன அனிமல்ஸ், பேர்ட்ஸ், காக்கா, காகம், அணில், உயிரினங்கள், டாக்ஸ், மங்கி, ஸோ காட்டில் வாழ்கிற எல்லா உயிரினங்களும், சிலந்தி கூட அதுக்குன்னு ஒரு கூடு கட்டி அதுக்குன்னு ஒரு வலையை ரெடி பண்ணி வாழ்ந்துட்டுருக்கு. time சேவிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேர்ட்ஸ் அதுவும் சாப்பிட்டுக்கணும். அவங்க கூடு கட்டி வச்சுருக்க குஞ்சுங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கொண்டு வந்து வாயில் ஊட்டி விடும், ஊட்டி விடும் வாயில். உண்மையாக நடந்தது, video வில் பார்த்தீங்கன்னா தெரியும். தன்னுடைய காக்கைக்குன்னு தன் குஞ்சு பொன் குஞ்சின்னு சொல்லுவாங்க. உண்மையாக இல்லைங்களா? அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஃபேமிலி முக்கியம், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க குடும்பங்கள் முக்கியம். உண்மையாக இல்லைங்களா? அதேமாரி தான் உயிரினத்துக்கும் சின்ன புழுவாக இருந்தாலும் சரி, விஷக்கிருமிகளாக இருந்தாலும் சரி, கூடு கட்டுற ஒரு விஷயமா இருந்தாலும், சின்னதாக ஒரு மண் வீடு கட்டுற ஒரு புழுவாக இருந்தாலும் சரி, ஒரு பூச்சி இனமாக இருந்தாலும் சரி, அதுக்கு அவங்க ஃபேமிலின்றது முக்கியம். அவங்கவுங்க அவங்களுடைய இதை பாதுகாத்துக்கிறாங்க. நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். போனால் திரும்ப வராது. சரிங்களா?
நேரம் வந்து எப்பவுமே போணுச்சுன்னா திரும்ப வரவே வராது. நல்லா புரிஞ்சுக்கணும். சேமிப்பு சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. சேவிங்ஸ் உண்டியல் வாங்கி, இது எதுக்குன்னு ஒரு உண்டியல் வாங்கி மினிமம் 50 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ் சேர்த்து வைங்க மந்த்லி. எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக உதவும். காலம் சிறந்தது, அது போனால் திரும்ப வராது இல்லைங்களா? போயிடுச்சு. ஒரு விஷயம் நிகழ்வு நடந்து முடிஞ்சிடுச்சு, அதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம கரண்ட்டில் என்ன பண்ண போகிறோம், that is my point. வாய்ப்பு ஒரு முறை தான் கொடுக்கணும். உங்கள் பேச்சை கேட்கலன்னா நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். உன்னை பற்றி யோசி, think about yourself. Time save, நேரம் சேமிப்பு ரொம்ப முக்கியம் உங்கள் லைஃப்பில். உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் நேரத்தை கரெக்டாக வந்து பாதுகாத்துங்க. time சேமிப்பு, save சேமிப்பு அதுவும் முக்கியம் இல்லைங்களா? மறந்துடாதீங்க காய்ஸ். மக்களே உஷாராக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க, அவேர்னஸோடு இருங்க. உங்கள் ஃபேமிலியை நீங்கள் தான் டேக் கேர் பண்ணிக்கணும், உங்களையே நீங்கள் தான் டேக் கேர் பண்ணிக்கணும். அப்பப்போ உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கணும். இந்த மனம் இருக்கு இல்லையா, கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். உண்மையை சொல்லணும், ஏமாந்துடாதீங்க. ரெண்டு விஷயம் உலகத்தில் இருக்குது. ஒன்று ஏமாறுறவங்க, இன்னொன்று ஏமாத்துறவங்க. நீங்கள் ஏமாறாதீங்க ப்ளீஸ். time save, நேரம் சேமிப்பு ரெண்டு முக்கியம். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். See you later guys. உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் நீங்கள் எந்திரிச்சி ஓரமாக விட்டு உட்காந்துடாதீங்க, ஓடிக்கிட்டே இருங்க, ரன்னிங். ஸோ எதை பற்றியாவது யோசிச்சு மூலையில் உட்காந்துடாதீங்க. ரன்னிங், நேரத்தை வீணடிச்சிடாதீங்க. போனால் திரும்ப வராது. கடைசியில் ஒன்று ஒன்று சொல்லுவேன், உயிருந்தான் போனால் திரும்ப வராது. பாதுகாத்துக்குங்க ஹெல்த். See you later guys. உங்கள் சுகன்யா.